வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இந்த பூனைக்குட்டியை வந்து நேற்றுக்கு முந்தா நாள் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். புலிவேந்துலா அந்த ஊருக்கு ஆஸ்பத்திரிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக தான், அந்த குட்டி போடாமல் இருக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். போகிறப்ப காரில் தான் போனோம். இன்னொரு பொண்ணு கூட வந்தாங்க. ஆனால் நாங்கள் ஆட்டோவில் போயிட்டு வந்ததுக்கே ஆயிரத்தி எட்நூறு தான் வந்துச்சு அன்றைக்கி. இந்த காரில் போயிட்டு வெயிட்டிங் சார்ஜ் அது இதுன்னு போட்டு ஐயாயிரரூவா போல் இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்கிட்ட கேட்டாங்க. சரி கொடுத்துட்றேன் அப்படின்னேன். அது போகிறப்ப இது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்கள்ல, அவங்களுடைய அப்பா ஸ்ரீ ராஜசேகர் ரெட்டி, அவங்க டாக்ட்ரு, ஆனால் இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்க இருக்கிறப்ப இந்த ரோடு கட்டினதாம், அவர் கட்டினாராம் அந்த ரோடு. ஏன் அந்த அளவுக்கு நான் இந்த வீடியோ எடுத்தேன்னா கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து அவர் கட்டினதுங்க இந்த ரோடு அப்படின்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் மலைப்பகுதிங்க. ஒரு ஒரு துண்ணூடு கூட அந்த வீடோ இது எதுவுமே இல்லை. நைட் டைமெல்லாம் போகவே போகவே முடியாது. அந்த ஏதோ மிருகங்கள் அது இதுன்னு வரும். அந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஊட்டி கொடைக்கானல் எப்படி போகுதுங்க அதே மாதிரி தாங்க. கிட்டத்தட்ட அதிலே ஒரு அரை மணி நேரம் போச்சு அந்த மலையிலேயே சுற்றி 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 போச்சு. நான் கொஞ்சம் எடுத்த வீடியோ, ஆனால் எனக்கு பார்க்கும்போதே தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வயிற்றுக்குள்ளே அப்படியே குட குட குடன்னு பரட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் செமையாக இருந்துச்சு. அந்த ரோட்டில் அதிகமாக ரன் இல்லை, குறுக்கு வழி இல்லைன்னா இப்போ இந்த ரோடு போடாததுக்கு முதல்ல இருந்ததுன்னா கொஞ்சம் சுற்றி போய் தான் வரணுமாமா அந்த ஊருக்கு. புலிவேந்தலா அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள் அந்த ஊர். இது வந்து குறுக்கு வழி பாதையாக, அது எப்படி ஃப்ளைட்லேயே இந்த ஹெலிகாப்டர்லேயே கீழால் நின்று தான் அவங்க வரைஞ்சி போட்டு எடுத்துருக்கணும் இந்த ரோடெல்லாம் போடுறதுக்கு. ஏன்னா நார்மலாக கீழே போய் பார்த்தலாம் சாத்தியமில்லை. அந்தளவுக்கு நடு காட்டுக்குள்ளே மலை, இங்கே மலை குடஞ்சி குடஞ்சி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து இது ஒரு சாதனை தான். ஏன்னா வந்து அந்த காலத்துலலாம் மலைப்பகுதி குடஞ்சி வீடு இந்த ரோடு போட்டாங்க, ரயில்வே ரோடு போட்டாங்க வெள்ளைக்காரங்கன்னு பேசிக்கிறோம். ஆனால் இவர் இவ்வளோ முயற்சி எடுத்து இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு தெரில. சுற்றி சுற்றி ரவுண்ட் ரவுண்டாக அது கரெக்டாக பார்த்து அந்த ரோடு கட்டியிருக்கிறாங்க. அது எனக்கு எடுத்து போட்டே ஆகணும்னு எடுத்தேன் நான். பாருங்கள், ரவுண்டாக சுற்றி சுற்றி தான் போகுது, இப்படியே மலை சுற்றி சுற்றி எல்லாமே நீட்டாக நான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரோட்டில் போகிற வழியில் பைப் போட்டிருக்காங்க. அங்கங்கே பைப்பு திருவி தண்ணி குடிச்சிக்கலாம். சப்போஸ் விலங்குகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு கூட தொட்டி மாதிரி கட்டி அதில் நீ ஆள் போட்டிருக்காங்களா என்னென்னு தெரில. தொட்டிலலாம் தண்ணி இருந்துச்சு சைடில், அது உங்களுக்கு காட்டல நான். சைடில் தண்ணி இருந்துச்சு, மிருகங்கள்லாம் குடிச்சிக்கிறதுக்கு அந்த மாதிரி போட்டு கட்டியிருந்தாங்க. சப்போஸ் வெய்ய காலத்தில் நமக்கே தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இறங்கி அந்த பைப்பில் திருவி தண்ணி குடிச்சிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஒரு முயற்சி பண்ணுனா எதையுமே செய்ய முடியுமுங்க. இதெல்லாம் ஒரு உண்மையிலேயே அந்த கீழே ஸ்டார்டிங் போகிறப்ப மட்டும் அவருடைய சிலை வச்சுருக்காங்க. அவர் கட்டினதுனால அவருடைய சிலை வச்சுருக்காங்க. பயங்கர கிரேட்டுங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போனப்போ ரொம்ப பெருமிதமாக தான் இருந்துச்சு. இந்த டைம் கண்டிப்பாக எடுத்தேன் நான். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு லைக் போட்டுருங்க, மறக்காமல் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம். நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, மனமார்ந்த நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும். நீங்கள் இல்லாமல் இந்த சேனல் வளர்ந்துருக்காது. ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு. பாதம் பணிந்து நன் வணக்கம் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய். எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.